கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த ஏழு மாதங்களையும் கர்த்தர் கிருபையாய் நம்ம நடத்தி கொண்டு வந்தார். இந்த எட்டாவது மாதத்திலும் ஆண்டவர் தான் நம்மை நடத்தப் போகிறார். இந்த எட்டாவது மாதத்திலும் இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை ஒன்று உங்களுக்கான வாசித்து ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறேன். ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அப்ப கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் வருகிறவர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு பலன் இருக்கும் என்று சொல்லி இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய செட்டையின் கீழ் இருப்பது என்பது அவரின் பாதுகாப்பில் இருக்கிறதற்கு ஒரு அடையாளமாயிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, கோழி தன்னுடைய குஞ்சுகளை தனக்கு தன்னுடைய குஞ்சுகளுக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று சொல்லி அறியும் பொழுது அது என்ன செய்யுமாம் என்று சொன்னா, தன்னுடைய சட்டைகளை விரித்து தன்னுடைய கோழி குஞ்சுகளை எல்லாம் தன்னுடைய சட்டைகளின் கீழே வைத்துக் கொள்ளுமாம். அது அப்படியே மூடி இருக்கிற பொழுது அந்த அதுக்குள்ளதாக இருக்கிற அந்த கோழி குஞ்சுகளுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது. நீங்க அந்த அப்படிப்பட்ட காரியத்தை நம்ம நம்ம கண்கூடாக நாம் வாழ்கிற காலத்திலே பார்த்திருக்கிறோம், நம்முடைய தேசங்களிலே அதை பார்த்திருக்கிறோம். அருமையான தேவச்சனமே, அப்படி என்று சொன்னால் தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய சட்டைகளின் கீழாகவே வைத்து மறைத்து பாதுகாக்கிறது அந்த கோழி. அதுபோலதான் ஆண்டவருடைய செட்டைகளின் கீழ் வருகிற நமக்கும் ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நாம் இந்த புஸ்தகத்திலே வாசிக்கிற இந்த காரியத்தை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நகோமி ஒரு இஸ்ரவேல் தேசத்தார், இந்த ரூத் ஒரு மோவாப் தேசத்தை சேர்ந்தவர், அல்லது தேவனுடைய சந்ததிக்கு அப்பால் பட்டவர், தேவனால் அருவருக்கப்படுகிற ஒரு சந்ததியிலிருந்து வந்தவர். காரணம் சொன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, லோத்தினுடைய கும் பிள்ளைகள் லோத்தினிடத்திலேயே தன் தகப்பனிடத்திலே பிள்ளைகளை பெறுகிறார்கள். அதுல மூத்தவள் பெற்ற மகனுக்கு தான் மோவாப் என்று பெயர் வைக்கிறார். அப்போ தவறான ஒரு காரியத்தை செய்து அதிலிருந்து புறப்பட்டவன் தான் இந்த மோவாப். ஆகவே இப்படிப்பட்ட சந்ததியிலிருந்து வந்த ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சந்ததியிலிருந்து வந்தவர் இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறுகளை நாம் வாசிக்கிற பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா அங்கே ரூத்தினுடைய பெயரும் வருகிறது. எனக்கு இந்த வேத வசனத்தை வாசிக்கிற பொழுது ஆச்சரியமா இருந்தது. இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறுல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படிப்பட்டவர்கள் வருகிற பொழுது இந்த ரூத்தினுடைய பேரும் அந்த சந்ததியில வந்திருக்கிறதை குறித்து நான் பார்க்கும் பொழுது எனக்குள்ள ஒரு கேள்வி, இதற்கு எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவள் செய்திருப்பாள் என்று சொன்னா, நான் யோசித்த பொழுது ரூத் எடுத்த சரியான தீர்மானம்தான் அவளை ஒரு ஆசீர்வாதத்தின் சந்ததிக்குள்ளாக நடத்தினது. சாபத்தின் சந்ததியிலிருந்து வந்தவர் ஆசீர்வாதத்தின் சந்ததியாய் மாறுகிறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னா, அவள் எடுத்த சரியான ஒரு தீர்மானம். நீங்கள் ரூத் எழுதின புஸ்தகம் ரூத் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, அவள் சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடித்ததா இருந்தது. அங்கே நகோமியிடத்திலே சொல்லுகிறார், ஓர்பால் மாமியாகிய நகோமியை முத்தமிட்டு போய்விட்டார். ஆனால் இந்த ரூத் தன் மாமியை விடாதபடிக்கு பற்றி கொண்டிருக்கிறார். நீங்க பதினாறாவது வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் சொன்னா, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னுடனே பேச வேண்டாம். நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீ மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை என்னை விட்டு பிரித்தால் கர்த்தர் அதுக்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவள் எடுத்த தீர்மானம், நான் ஒரு சாபத்தின் சந்ததியிலிருந்து ஒரு ஆசீர்வாத ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சந்ததியிலிருந்து வந்தவள். ஆனால் இந்த நகோமியோ தன் தேவனாகிய கர்த்தரை நன்றாய் அறிந்திருந்தபடினாலே இந்த நகோமியுடைய தேவன் தான் தேவன் என்பதை அறிந்தவளாக அவள் இப்பொழுது புருஷனை இழந்திருந்தாலும் தன்னுடைய மாமியை விடாதபடிக்கு பற்றி கொண்டாள். அவளை விடாதபடிக்கு பற்றி கொண்டு போகிறாள். அவள் சொல்கிறார், என்னை விட்டு நீங்க போவன்னு நீங்க சொல்லவே கூடாது. அவள் சொன்ன ஒரு வார்த்தை, உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீ போகிற இடத்துக்கு நானும் போவேன், நீ எங்க மறிப்பியோ அங்கேயும் நான் மறிப்பேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி அந்த இடத்துல அவள் எடுத்த தீர்மானம் தான் அவள் ஒரு ஆசீர்வாதத்தின் சந்ததியாய் மாறுகிறதற்கு காரணமாக இருந்தது. அருமையான தேவ ஜனமே, பதினெட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவள் தன்னோடு கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு. அப்போ ரூத்தினுடைய வாழ்க்கையில அவள் எடுத்த தீர்மானம், எப்படியும் இந்த மாமியை விட்டு நான் போய்விடக்கூடாது, இந்த மாமியுடைய தேவன் தான் மெய்யான தேவன், இந்த கர்த்தராகிய தேவனை நாம் விட்டுவிட பற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த மாமியை விடாமல் நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நகோமியை விடாமல் பிடித்து கொண்டிருந்தார். அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நாமும் எடுக்கிற சரியான தீர்மானம் தான் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றும். நாம் அநேக வேளை நினைக்கிறோம், இதை செய்தால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அதை செய்தால் என்னுடைய ஞானத்தில் நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். இல்லை, தேவனை விடாமல் பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விடாமல் நாம் பற்றி கொள்ளும் பொழுது அங்கே ரூத் சொன்ன வார்த்தையை நாமும் சொல்லணும். என்ன வார்த்தை சொல்லணும்னா, உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, நீ போகிற இடத்திலே நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நாமும் பாரு, இயேசு கிறிஸ்து குறித்து நம்ம சொல்லணும், இயேசுவின் இடத்துல சொல்லணும், ஆண்டவரே உம்மை விட்டு நான் பிரிந்து போகவே மாட்டேன். என் வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் போனாலும் என் வாழ்க்கைக்கு நீங்க தான் தேவை என்று சொல்லி நாம் சரியான தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே உண்மையாய் அவரை தேடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். தேவனை உறுதியாய் பற்றி கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நம்பி அவர் பின்னாடி நாம் போகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இனி வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி இருப்பவர்களுக்கும் ஆண்டவர் வாழ்க்கையை கொடுக்கிறார். நாம் எடுக்கிற நல்ல தீர்மானம் முக்கியம். கர்த்தருக்கு என்று நாம் எடுக்கிற தீர்மானம், நாம் செய்கிற ஊழியமா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், இந்த பூமியை விட்டு பூமியை பற்றி கொண்டு வாழாம கர்த்தரை உறுதியாய் நாம் பற்றி கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமா நாம் எடுக்கிற தீர்மானம் தேவனிடத்திலே நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எந்தெந்த பகுதியில நம்ம ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறோமோ அந்த பகுதியில நமக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி தருவார். இதனுடைய செய்தியினுடைய தொடர்ச்சி நாம் இரண்டாவது தொடர்ச்சி மின்பதாக நாம் அந்த தொடர்ந்து நாம் அந்த செய்தியை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறேன். கண்கள் மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ரூத்தை போல ஆண்டவரே நல்ல தீர்மானங்களை எடுத்து உம்மை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ள, ஆண்டவரே உம்மோடு கூட நடக்க, உம்மை விட்டு பிரிந்து போகாம எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்ந்து நாங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் சந்ததியாய் மாற விரும்புகிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவர் நீர், எங்களை உயர்த்துகிறவர் நீர். எங்களுடைய ஊழிய பாதையும் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் எங்களுடைய கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த புதிய மாதத்திலும் எங்களை நீங்க ஆசீர்வதிங்க. நல்ல தீர்மானங்களோடு கூட இந்த புதிய மாதத்துக்குள்ள கடந்து போகிறோம். தேவன் எங்களை தீர்மானத்தை கனப்படுத்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், மறந்து விடாதீர்கள். இந்த செய்தியோட தொடர்ச்சி இரண்டாம் பாகம். நாம் சீக்கிரமா இந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
முடிந்ததென்று முற்றுப்புள்ளி வைத்த மனித நடுவில் நிற்கச் செய்தீர், தலை நிமிரச் செய்தீர். ஆச்சரிய குறியை வரைந்தீரே, துளிர்விட்டு வளர செய்தீரே. ஆச்சரிய குறியை வரைந்தீரே.